இந்த கரிசக்காட்டில் மழை பெஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அடிச்சு அடிச்சு ஊற்றும். என்ன நம்முடைய நஞ்சை நிலங்களிலே குறிப்பாக மலையடிவாரங்களில் பெய்ய போல பெய்யக்கூடிய மழையை போல இங்கே பெய்யாது. இங்கே மழை பெஞ்சதுன்னா கடுமையான இடி பிடிக்கும், மின்னல் வெட்டும், கடுமையாக இருக்கும் மழை. முரட்டுத்தனமான மழையை நாம் பார்க்கணும்னா அது இந்த மானாவாரி கரிசக்காடுகளை தான் பார்க்க முடியும். அடிச்சு ஊற்றும். குறிப்பாக தென்மேற்கு பருவமழை வந்து சேராதிங்க. வடகிழக்கு பருவமழையினுடைய மையமே இந்த கரிசல் காடுகள் தான். வடகிழக்கு பருவமழை வந்து என்ன செய்யும், பிச்சு எடுத்துட்டு போயிடும். என்ன இந்த மழையிலேயே என்ன செய்யுது, இந்த பயிர் வளர்ந்து ஆளாகி மக்காச்சோளத்தை நம்முடைய விவசாயிகளுடைய வருமானமாக கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த கரிசல் நிலத்தை வணங்கி என்ன செய்வோம், இந்த சாலையை பற்றி ஒரு சில வரிகளை நான் சொல்கிறேன். இந்த சாலை நான் சொன்னேன் இல்லையா முதல்லையே, இந்த சாலை நாகர்கோயிலில் தொடங்கி குமுளி வரைக்கான ஒரு போக்குவரத்து சாலையாக நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அறியப்பட்ட ஒரு சாலை. அன்னைக்கு மண் சாலையாக இருந்தது, ஒற்றை சாலை, ஒரு வண்டி தான் போக முடியும். அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, sengottai பகுதியிலிருந்து, குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் sengottai பகுதி, தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்போது அந்த காலகட்டங்களிலே எம்முடைய மக்கள் இடுக்கி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலையகங்களுக்கு சென்று சேர்ந்த பாதையும் இதுதான். அதான் உண்மை. இங்கிருந்து நேராக போடிக்கு போ, தேனி போயிட்டு தேனியிலிருந்து போடி போனாங்க. போடியிலிருந்து குரங்கணி வழியாக என்ன செஞ்சாங்க, நேராக டாப் ஸ்டேஷன் போய் அங்கிருந்து elapatty வழியாக தான் என்ன செய்கிறாங்க, நம்ம ஆளுங்க மூணாருக்கு போச்சு. இன்னொரு வழி இருக்குது இதில். இப்படியே ராஜபாளையத்திலிருந்து கிளம்பி நேராக srivilliputhur Usilampatti வந்து என்ன செய்யலாம், நம்ம vathalagundu, காற்றோடு, kodaikanal. இது ஒரு சாலை. இப்படி போகலாம் நம்ம ஈஸியாக, மதுரை போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வழியாகவும் கொடைக்கானல் போகிறதுக்கான சாலையாகவும் இது இருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க நூற்றி ஐம்பது ஆண்டு கால பழமை கொண்ட இந்த சாலையிலே நாம் பயணிப்பது பெருமை. என்ன அந்த பெருமையை நாம் அனைவரும் கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.